ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு மூலம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விட்டு போன உறவுகள் விரும்பி வந்து இணையும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தரகு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பல ரகசியங்களை புரிஞ்சிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க காளிகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கும். வாடிக்கையான வாழ்க்கையில் வரவுகள் பெருகக்கூடிய, வசந்தங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபதாபங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ எஜட். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய தொழில் விருத்தியாகும். மாயமான நன்மைகள் வேகமாக வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரபல்யமாக வாழ்வதை விட பிரயோஜனமாக வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இதமான வார்த்தைகளால் இன்னல்கள் விலகும். முன்னறிவிப்பே இல்லாத முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய முத்தாய்ப்பான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சித்தர்களையும் சிவ பக்தர்களையும் மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க பஞ்சபூத கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷமும் சௌபாக்கியமும் அதிகரிக்கும். உங்களுடைய திறமையால் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். ஃபோட்டோ ஸ்டுடியோ சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அதாவது அதிகபட்ச ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சினம் என்ற கோபத்தை தவிர்த்தால் பணம் என்ற லாபத்தை சேர்க்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறும். கடந்த காலங்களில் கடந்து போன நன்மைகள் தொடர்ந்து வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீரியத்தோடு செயல்பட்டால் காரியத்தில் வெற்றி உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வேளவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியத்தில் ஜொலிக்கக்கூடிய நாள். அதாவது எழுச்சியோடு செயல்பட்டு ஏற்றங்களை காணக்கூடிய மகிழ்ச்சியான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதியே இல்லாதவர்களுக்கும் அதிக நிதி உள்ளவர்களுக்கும் நிம்மதி இருக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பிரளய தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் யு. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு புகழும் செல்வமும் சேரக்கூடிய பூரிப்பான நாள். ஆடை அணிகலன் சேரக்கூடிய அனுகூலமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுப்புகள் உள்ளவருக்கும் சிறப்புகள் உள்ளவருக்கும் எதிர்ப்புகள் இருக்கும் என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க சுப்பிரமணிய தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி டி. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மிகையான வரவும் முறையான உறவும் அமையக்கூடிய நாள். பொதுவாகவே விவாதங்கள் இல்லாத சகாயங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல இதயத்தையும் சூரிய உதயத்தையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சிங்க பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் எஸ்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்துணர்வும் பொலிவும் அதிகரிக்கும். ஆக்கமும் ஊக்கமும் மிகுதியாகும். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமண தம்பதியர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வரதராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I R. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் மாறும். புதிய கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதி நன்றாக உள்ளவருக்கு விதி நன்றாகவே இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கபாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே ஆர். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும். உடல் பலம், பணபலம், மனோபலம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒவ்வொரு மனுஷாலையும் முயற்சி செய்ய தூண்டுவதுதான் கிரக பயிற்சி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அண்ணாமலையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே பி.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.